வீட்டில் இடியந்தடிய மாதிரி மூணு அண்ணன்களை வச்சுக்கிட்டு அவங்களுக்குமே வந்து இந்த விஷயம் என்னங்கிறது தெரியும், என்னென்ன நடக்குதுங்கிறது தெரியும். எந்த அளவுக்கு அப்படின்னா குமரவேலை கொலையே பண்ணியாச்சு அப்படின்னு ஒரு நினப்பு வந்தபோது கூட அதில் நீங்கள் யாரும் மாட்ட வேணாம், அதை நான் என்ன பண்ணணும்னு பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் அண்ணனுங்க கிளம்பி வந்தாங்க. இப்படியெல்லாம் ஆட்களை வச்சுக்கிட்டு இந்த அரசியை ஏதோ தற்குறி மாதிரி எதையுமே வந்து வீட்டில் சொல்லாமல் பயந்துக்கிட்டே இருக்க மாதிரி அவன் ஏதோ பிளான் பண்ணுறான்னு தெரியுது, இருந்தாலும் நான் போய் அவனை தனியாக பார்த்து மன்னிப்பு கேட்டால் என்னை விட்டுடுவான் அப்படிங்கிறலாம் என்ன ஒரு கிறுக்குத்தனங்கிறதே நமக்கு புரியவே இல்லை இந்த கதையில். ஸோ இப்போ இன்னைக்கு எப்பயும் தொட்டு தொடரும் தொட்டு தொடரும் பட்டு பாரம்பரியம் அப்படிங்கிற மாதிரி வந்து எப்பயுமே பாண்டியன் ஸ்டோர் சீசன் ஒன்னோ சீசன் டூ எந்த ஃபங்க்ஷனாலும் எல்லாரும் ஆடுவாங்க. அந்த மாதிரி ஜோடி சேர்ந்து ஒருத்தவங்களே ஆட வைக்கிறாங்க. கதிர்ராஜி ஆடுறாங்க, அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா மீனாவும் செந்திலும் ஆடுறாங்க. விருப்பமே இல்லாமல் தங்கமயிலும் அதுக்கப்புறம் வந்து சரவணனும் கூட சேர்ந்து ஆடுறாங்க. எல்லாம் ஆடி முடிச்சதுக்கு பிறகு இந்த குமரவேல் கால் பண்ணிகிட்டே இருக்காரு. உடனே அவளை என்னை பார்த்து பார்க்க சொல்லுங்கள், என்கிட்ட பேச சொல்லுங்கள் அப்படிங்க. சுகன்யா உடனே ஃபோனை கொடுத்துட்றாங்க. நீ பாட்டா அவனை கழட்டி விட்டுட்ட, உன்கிட்ட பேசணுமா அப்படிங்கிறாங்க. இந்த பேக்கும் பேசுது. உடனே நீ இப்போ வந்து என்ன பண்ணுவியோ எது பண்ணுவியோ எனக்கு தெரியாது, என்னை பார்க்கறதுக்கு வரணும், இல்லைனா கல்யாணத்தை நிறுத்திடுவேன், எல்லாத்துக்கும் அந்த ஃபோட்டோஸ் அனுப்பிவிட்டுருவேன் அப்படின்னா இவன் அப்படி அனுப்புறான்னு சொல்லி நான் சொல்லிடவா அப்படின்னா சொல்லிடு, அப்புறம் பாண்டியன் நான் நெஞ்ச பிடிச்சி விழுந்துருவார் அப்படிங்கிறாங்க. பாண்டியனுக்கு குமரவேல் நேரம் அங்கே வந்து பிரச்சனை பண்ணாருங்கிறதே தெரியாது. அதை மறைச்சிட்டிங்கல்ல, கொலையே பண்ணுற அளவுக்கு ஒரு விஷயம் போச்சு, அதை மறைச்சிட்டிங்கல்ல. அதே மாதிரி தான் அண்ணன்கள்ட்டையும் அண்ணிகள்ட்டையும் மட்டும் சொல்லி இந்த விஷயத்தை தனியாக டீல் பண்ணாலும் அவங்க அப்பாவுக்கு தெரியாமல் அதை கூட இல்லை. சரி நான் பார்க்க போகிறேன், எப்படி போகிறதுன்னு தெரியலனா நான் கூப்பிட்டு போகிறேங்கிறாங்க. இதுக்கு நடுவில் வேற வந்து பழனிவேல் டான்ஸ் ஆனதெல்லாம் சுகன்யாவுக்கு பிடிக்கவே இல்லை வேறு. ஸோ இப்போ எல்லாரும் மாற்றி மாற்றி பேசிக்கிட்டு இருக்கப்ப வெளில கூட்டு வராங்க. வெளில கூட்டுற பொழுதும் வந்து அப்பப்போ வந்து எல்லாரும் மாற்றி மாற்றி ஏதாவது பேசி என்னாச்சு ஏதாவது பிரச்சனையான்னு சரவணன் ஒரு பக்கம் கேட்குறாரு, நீ எதை பற்றியும் கவலைப்படாதங்கிறாரு. இன்னொரு பக்கம் வந்து உன்னை இப்போ கல்யாண கூடத்தை பார்க்கணும்னு நான் எத்தனை நாள் ஆசைப்பட்டேன் தெரியுமான்னு இந்த பக்கம் வேறு வந்து தனியாக கோமதி பேசுகிறாங்க. பழனிவேல் வேறு அங்கிட்டும் இங்கிட்டும் நடமாட்டிக்கிட்டு இருக்காருன்னு ஒரே பீதியாகவே இருக்காங்க. ஆனால் நமக்கு தான் ப்ரோமோவை பார்த்தோமே, இந்த பேக்கு நேராக போய் பார்க்க தான் போகிறாங்க, அவங்களை கடத்திட்டு போக தான் போகிறாங்க. கடைசியில் குமரவேலும் அரசியும் கல்யாணம் ட்ராக்குன்னு நினச்சா கொஞ்சம் கடுப்பாக தான் இருக்குது. உங்களுக்கு என்ன தோணுது தோணுது அந்த கல்யாண ட்ராக் நடக்குமா நடக்காதா? கடைசி நிமிஷத்தை ஏதாவது காப்பாற்றி கூப்பிட்டு நிறுத்திடுவாங்கன்னு நினைக்கிறீங்களா? கட்டாய கல்யாணம், அந்த கல்யாணம், இந்த கல்யாணத்துக்கு மத்தியில் தாலியெல்லாம் கட்டினாலும் தாலியை கழட்டி தூக்கி எறிஞ்சிட்டு வந்து எனக்கு அவனை பிடிக்கல, அவன் கட்டினது கட்டாய தாலின்னு சொல்லிட்டு நிற்கிற அளவுக்கு தைரியமாச்சும் அரசிக்கு இருக்குமா? என்னதான் நடக்க போகுது? இல்லை வந்து மிரட்டிகிட்டே இருந்து இந்த ஃபோட்டோ ரிலீஸ் பண்ணுவேன், நீ அவன் என்ன தவிர யாரையும் கல்யாணம் பண்ணிக்க முடியாது, என்னையே கல்யாணம் பண்ணி ஆகணுங்கிறோன்னே இவங்களும் ஆமா நான் ஓடி போயிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் பைத்தியக்காரத்தனம் பண்ண போகிறாங்களாங்கிறது நமக்கு புரியல. உங்களுக்கு என்ன தோணுது? இந்த மாதிரி இந்த கதை போகிறது ஓகேவாங்கிறத சொல்லுங்கள். நீங்கள் பார்க்குற சீரியல்களில் எந்த சீரியல் இப்போ நல்லா போயிட்டு இருக்குங்கிறதையும் சொல்லுங்கள். Thank you.